தேர்தல் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லலாம். இன்றைக்கி பிரதமர் மோடி வந்து சென்னைக்கு வந்திருக்காரு. அவருடைய பிரம்மாண்டமான ஒரு கூட்டம் கூட்டணுங்கிறதுக்காக நிறைய சேர்கள் இதெல்லாம் போட்டு மிக பிரம்மாண்டமான ஒரு இதை காட்டியிருக்காங்க. மக்கள் அந்த அளவுக்கு வருவாங்களா இல்லையாங்கிறது பிறகுதான் தெரியும். ஆனால் அதற்கிடையே நிறைய வந்து பேச்செல்லாம் நிறையா ஊடகங்களில் மோடிக்கு ஆதரவாகவும் திமுக கூட்டணி எதிராகவும் திமுக கூட்டணிக்குள்ளேயே குத்து வெட்டு நடக்கிற மாதிரி ஒரு பிம்பம் ஏற்படுத்துகிற மாதிரி ஊடகங்கள் எல்லாம் செய்திகள் வெளியிட்டிருக்காங்க. இதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அது வந்து ஒரு கூலி ஊடகங்கள் பண்ணுற வேலை தான். இப்போ பகிரங்கமாக சொல்லணும்னா புதிய தலைமுறை வந்து அவங்களுக்கு சப்போர்ட் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பிஜேபிக்கு தான் சப்போர்ட்டு. மற்றவங்களுக்கு தினமலர் இருக்குது, அவங்களுக்கு தான் சப்போர்ட்டு. இன்னும் சில ஊடகங்கள்லாம் சில டெய்லிஸு சில இதெல்லாம் அவங்க சைடில் தான் இருக்குது. ஏன்னா ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதாவது மத்தியில் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. ஏன்னா அங்கேருந்து தான் நிறைய விளம்பரங்கள் வரும். இங்கே தமிழகத்தை பொறுத்த மட்டும் விளம்பரங்கள் அவங்க வந்து பார்த்து தான் கொடுப்பாங்க. அதில் இதெல்லாம் இருக்குது. சரி, இப்போ இதில் இப்போ என்னென்னா உலகநாயகன் கமல்ஹாசனை பற்றிய செய்திகள் வந்து இன்றைக்கி வேணுக்கு முன்னே இட்டு கட்டி நிறைய போட்டிருக்காங்க. அதாவது அவருக்கு வந்து திமுக கூட்டணியில் வந்து சீட்டு கொடுக்கறதுக்கு மிகவும் மற்ற கட்சிகள்லாம் வந்து நெருக்கடி கொடுக்குது, அவங்களுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு நெருக்கடி கொடுப்பதாகவும், ஒரு சீட்டுங்கிறதே அதிகம் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள்லாம் நிறையா இன்னைக்குன்னு பர்டிகுலராக இந்த மோடி வர்ற அன்னைக்கு இந்த மாதிரி இது கிளப்பிக்கிட்டு இருக்காங்க. நாம் விசாரித்த வரைக்கும் பேச்சுவார்த்தைகள் இன்னும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. எந்த கட்சியும் இன்னும் முடிவுக்கு வரல. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிகளில் உள்ள கட்சிகளுக்கே இன்னும் எத்தனை சீட்டு என்னங்கிறதே தெரியல. அப்படி இருக்கும்போது மக்கள் நீதி மையத்துக்கு மாத்திரம் இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் சேர்ந்து எதுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி இதெல்லாம் ஒரு பர்பஸ், ஒரு வேணுக்கும்னே மக்களை திசை திருப்புறதுக்காக செய்கிறது, கட்சிகளை குழப்புவதற்காக செய்கிற வேலை தான் இது. இது நடக்கும். அந்த மத்தியில் இருக்க ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக, ஏன்னா இது மத்தியில் இருக்கிற கட்சிக்கு வேண்டிய முக்கியமான தேர்தல் இது, மக்கள் சபை தேர்தல், பார்லிமெண்ட் தேர்தல். அங்கே இப்போ மெஜாரிட்டி காட்டணும். அதுக்காகவே இந்த மாதிரி எல்லாம் செஞ்சு இதெல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் மக்கள் நீதி மையத்தை அணுகிய போது அவங்க க்ளீனாக இருக்காங்க.
சார், நாங்கள் கேட்டிருக்க 2 சீட்டு, 2 சீட்டு அவங்க மற்ற கட்சிகளுக்கு எப்படி கொடுக்குறாங்களோ அதே மாதிரி எங்களுக்கும் கொடுத்தா சரி. எங்கள் கட்சி வந்து தலைவர் தான் போட்டி போட போகிறாரு, உலகநாயகன் கமல்ஹாசன் தான் போட்டி போடுறாரு. அவருக்கு சின்னம் எங்கள் கட்சியினுடைய சின்னம் சார்பில் தான் நாங்கள் நிற்போம், டார்ச் லைட். ஏன்னா எங்கள் கட்சி தலைவர் இன்னொரு கட்சி தலைவர் கூட்டணியில் இருக்கும்போது அந்த கட்சி கூட்டணி அந்த கட்சியினுடைய சின்னத்தில் போட்டியிடுறதுங்கிறது அது அவ்வளவு நல்லதாக இருக்காது. ஏன்னா மக்கள் நீதி மையம்ங்கிறது இன்றைக்கி மக்கள் மத்தியில் ரொம்ப பிரபலமாகிட்ட கட்சி. அந்த கட்சிக்குன்னு ஒரு தனி இது இருக்குது, தனி சின்னத்தில் நின்று ஓட்டுக்கெல்லாம் வாங்கியிருக்காங்க. ஆகவே அந்த கட்சிக்கு தனியாக ஒரு அந்தஸ்து கொடுக்கணுன்னா அந்த சின்னத்தில் தான் போட்டி போடுவோம். நாங்கள் டார்ச் சின்னத்தில் தான் போட்டி போடுவோம். அது தொகுதியை பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். இதுதான் எங்களுடைய நிலைமை. ஆனால் இன்னும் திராவிட முன்னேற்ற கழகம் எந்த விதமான முடிவும் சொல்லவில்லை. அதே நேரத்தில் இந்தியா கூட்டணி அங்கேயும் எங்களுக்கு ஆதரவு இருக்குது. அந்த இந்தியா கூட்டணி சார்பிலையும் எங்களை பேசத்தான் கூப்பிட்டுருக்காங்க, பேசுகிறாங்க. அதுவும் ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அங்கே போய் பேசிக்கிட்டு இருக்கும்போது இங்கேயும் பேசுகிறீங்களே, இது ரெட்டை நிலையா இல்லைன்னு இல்லை. அந்த இந்தியா கூட்டணி வந்து திமுக கூட்டணியில் இருக்க கட்சி தான். ஆகவே இந்த ரெட்டை நிலைங்கிறது கிடையாது. திமுக அந்த இந்தியா காங்கிரஸ் வந்து தனித்து போட்டி போடலை, திமுக அணியோட தான் கூட்டு சேர்ந்து தான் போட்டி போட போகிறாங்க. அவங்களுக்கும் இன்னும் வந்து ஒப்பந்தம் ஆகலை, சீட்டு ஒப்பந்தங்கள் ஆகலை. அப்படி இருக்கும்போத இவர் வந்து தனித்து நிற்க போகிறாரு, சுயேட்சையாக நிற்க போகிறாரு, அந்த சின்னத்தில் நிற்க போகிறாரு, இந்த சின்னத்தில் நிற்க போகிறாருன்னு ஊடகங்களில் வந்து இந்த மாதிரி செய்திகள் பரப்புறதெல்லாம் சுத்த அயோக்கியத்தனம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது உண்மைதான். ஏன்னா இன்னும் முடிவு எதுவும் தெரியலன்னு நீங்கள் வந்து ஒருத்தர் மேலே வழிந்து திரிக்கிறதுங்கிறது இருக்குது பார்த்தீங்களா, அது ரொம்ப அயோக்கியத்தனம். அது இந்த சுத்தமான ஊடகங்கள் தனித்து நிற்குது, இந்த விலை போன ஊடகங்கள்ங்கிறது ஒன்று இது இருக்குது. இது ஒரு வியாதி. அந்த வியாதி வந்தவர்கள் தான் அந்த மாதிரிலாம் எழுதுகிறாங்க, பேசுகிறாங்க, இதெல்லாம் சரி. இப்போ மக்கள் நீதி மையத்தினுடைய நிலை ஸ்ட்ராங்காக இருக்காங்க. நாங்கள் இத்தனைக்கு சீட்டு கேட்டோம், அவங்க வந்து கூட்டணியில் வந்து என்ன சொல்கிறாங்களோ அது எங்களுக்கு உடன்பாடாக இருந்தால் நாங்கள் ஏற்றுக்குவோம். நாங்கள் கேட்டிருக்கிறது கோயம்புத்தூரும் கேட்டிருக்கோம், தென் சென்னையும் கேட்டிருக்கோம், திருச்சியும் கேட்டிருக்கோம். இந்த 3 தொகுதியில் அவங்க என்ன முடிவு பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான். இல்லை உங்களுக்கு ராஜ்யசபா தான் அப்படின்னு சொன்னால் அதை பற்றி நாங்கள் பரிசீலிப்போம் அப்படிங்கிறத தான் சொன்னாங்களே தவிர, இது வந்து அந்த கட்சியில் உள்ள சில பிரமுகர்களுடைய கருத்து, மக்கள் நீதி மையத்தினுடைய அதிகாரபூர்வமான கருத்து இல்லை. இது அந்த கட்சியில் உள்ள சில தலைவர்களுடைய கருத்து. இந்த மாதிரி இருக்கலாம் சார், ஆனால் எதாக இருந்தாலும் எங்கள் தலைவர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு நாங்கள் கட்டுப்பட்டு நடப்போம் அப்படிங்கிறதுல ஒற்றை வரியில் அவங்க ஸ்ட்ராங்காக இருக்காங்க. சரி, இப்போது அடுத்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவரை பற்றி ஒரு செய்தி. அவர் வந்து இப்போ 12 ஏக்கரில் வாங்கி போட்டிருக்காரு. அங்கே போய் ஆஸ்பத்திரி கட்ட போகிறாரு அப்படி இப்படின்லாம் சொல்லி செய்திகள் வருது. நாம் விசாரித்த வரைக்கும் பிரபலமான ஒரு செயின், அதாவது சங்கிலி கோர்வையிலுள்ள ஒரு பெரிய ஆஸ்பத்திரியோட ரஜினிகாந்த் பேசியிருக்கார். அதன்படி இப்போ திருமண மண்டபம் இருக்கு இல்லையா, அந்த திருமண மண்டபத்தை ஆஸ்பத்திரியாக மாற்றுறது. அதே நேரத்தில் அவருடைய கேளம்பாக்கத்தில் வந்து அவருடைய பண்ணை வீடு இருக்குது. அந்த ஒரு பண்ணை வீட்டினுடைய ஒரு பகுதியை ஆஸ்பத்திரிக்கு கொடுக்கறது. இந்த மாதிரி இது பேசிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த திருமண மண்டபத்துங்கிறது ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் பெருசாக போகலை. வருஷத்தில் எத்தனை நாள், எத்தனை மாதங்களில் எத்தனை நாட்கள் இருக்கோ அத்தனை நாட்களில் அதையும் லட்சக்கணக்கில் வாடகை கொடுத்து வர்றது ரொம்ப பெரிய பெரிய பணக்காரங்கள் தான் வருவாங்க, ஏழைகள் வரப்போகிறதில்ல. ஆகவே ஆஸ்பத்திரியாக கட்டினா அது மக்களுக்கு எல்லாம் பயன்படும் அப்படிங்கிற மாதிரி சிந்தனையில் அவர் பேசியிருக்கார். பம்பாயில் உள்ள திருபாய் அந்த புற்றுநோய் அந்த ஆஸ்பத்திரி அதோட பேச்சுவார்த்தை நடத்தின்னு இருக்கார். அந்த பேச்சுவார்த்தை சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சதுன்னா எதை ஆஸ்பத்திரியாக கட்ட போகிறாரு, மாற்ற போகிறாரு அப்படிங்கிறது விவரம் தெரியும். இந்த 12 ஏக்கர் வாங்கியிருக்காரு அப்படிங்கிற செய்தியெல்லாம் இன்னும் அதிகாரபூர்வமாக அவங்க சைட்லேருந்து எதுவும் வரலை. ஆனால் இந்த பேச்சுவார்த்தையில் இந்த திருமண மண்டபம், அந்த கேளம்பாக்கத்தில் உள்ள அவருடைய பண்ணை வீடு, அந்த பண்ணை வீட்டினுடைய ஒரு பகுதி அதில் வந்து ஆஸ்பத்திரி ஏதோ கட்டலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இந்த மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில், அது கனிந்து வரும் பட்சத்தில் அது ஒரு பாராட்டலாம். ஒரு நல்ல செய்தி தானே, அதை ஒரு பாராட்டலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.